அவங்களால மனைவி வித்தியாசமாக இருந்தாலும் அவங்களால நல்லா வாழ முடியும். சூழ்நிலையெல்லாம் எனக்கு நல்லா வந்துச்சுன்னா நான் நல்லா வருவேன் அப்படின்றத ஆண்டவருடைய பிள்ளை அல்ல. எதிர்ப்பாக இருக்கும்போது, தோல்வியாக இருக்கும்போது அதன் நடுவில் நிற்கிறவங்க தான் உரிமை எடுத்துக்கொள்கிறவங்க தான் ஆண்டவருடைய பிள்ளை. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு சுற்றி எல்லாமே நல்லா இருந்தனால தான் ஊழியம் செஞ்சார் அவர்? இல்லை இல்லை, அவருக்கு எல்லாமே சரியா இருந்துச்சா? எத்தனையோ பேர் இன்றைக்கு சாதிச்சவங்க நிறைய பேர்கிட்ட போய் கேளுங்க, அவங்களுக்கு எதுவுமே சரியில்லை, எல்லாமே ஆப்போசிட்டாக இருந்துச்சு. ஆனால் அதன் நடுவிலையும் அவர்கள் வளர்ந்தார்கள், அதன் நடுவிலையும் சாதிச்சார்கள். காரணம் என்னன்னா, அவங்களுக்குள்ளே இருந்த ஒரு ஞானம் என்னன்னா, என் வாழ்க்கைக்கு இவங்க யாரும் அதிகாரி கிடையாது, நான் தான் அதிகாரி. நான் சரியாக இருந்துட்டேன்னா இவங்க அத்தனை பேருமே ஃபேக்காக இருந்தாலும், அத்தனை பேரும் எதிராக இருந்தாலும் இதை சமாளித்து நான் தான் முன்னேறணுன்ற அந்த எண்ணம் அவர்களுக்குள்ளேயே ஆணித்தரமாக இருந்துச்சு. தயவு கூர்ந்து உங்களை அன்பு.